வணக்கம் நண்பா. கோபப்பட வேண்டிய இடத்தில் பொறுமையுடனும் அழவேண்டிய இடத்தில் புன்னகையுடனும் இருக்கும் ஒருவனே பக்குவப்பட்ட மனிதன். அவன் வாழ்க்கையின் சவால்களை எளிதில் கடக்கிறான். எவன் ஒருவன் மற்றவர்களை தாழ்த்தி பேசி தன்னை உயர்வாய் பேசுகிறானோ அவன் உண்மையில் தன்னைத்தானே தரம் தாழ்த்திக் கொள்கிறான். மற்றவர்களை உயர்வடைய வைத்தால் உனது வாழ்க்கையில் நீயும் உயர்வடைவாய். எதிரியை விட கொடியவன் உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கே தீங்கு விளைவிக்கும் துரோகிதான். எதிரியை கூட மன்னித்து விடலாம், ஆனால் துரோகியை என்றுமே மன்னிக்க கூடாது. பேசுவதை நிறுத்திவிட்டு செயலில் இறங்குவதுதான் வெற்றியை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கும் முதல் படி. வெற்றி என்பது தோல்வி மேல் தோல்வி அடைந்தாலும் தங்களது ஆர்வத்தை இழக்காமல் முயற்சி செய்யும் மனிதர்களுக்கே உரித்தாகிறது. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இப்பொழுது உனக்கு அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்கள் இப்பொழுது எந்த நிலையில் இருந்தாலும் நம்பிக்கையோடு இருக்கும் நிலையிலிருந்து தொடங்கியும் வாழ்க்கையில் சாதித்து காட்டலாம். வெற்றியை பற்றி கனவு கண்டு கொண்டே இருந்தால் வந்துவிடாது. அதற்காக உழைக்கத் தொடங்க வேண்டும். அதற்கு தேவையான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். துணிவுடன் அதில் ஏற்படும் சவால்களை சந்திக்க வேண்டும். அதுவே உன் கனவை நனவாக்கும். நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் உங்கள் பயத்தை பற்றி மட்டும்தான். நீங்கள் வாழ்க்கையில் அடைய விரும்பும் அனைத்தும் உங்கள் பயத்தின் மறுபக்கம்தான் உள்ளது. பயத்தை கடந்து துணிவுடன் நீங்கள் பயம் கொள்ளும் விஷயத்தில் இறங்கினால் அந்த பயம் காணாமல் போகும். நீங்கள் இந்த உலகத்தை எப்படி மாற்ற விரும்புகிறீர்களோ முதலில் அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் மாறினால் உங்கள் உலகமும் மாறும். மற்றவர்கள் போல் வாழ நினைக்காதீர்கள். அவரவர் போல் வாழ்வதற்கு அவரவரே இருக்கிறார்கள். நீங்கள் தனித்துவமான மனிதன். உங்கள் விருப்பம் போல் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இன்று உங்கள் மனதில் தோன்றும் கேள்விகள்தான், அதற்காக நீங்கள் கண்டறியும் விடைகள்தான் நாளை உங்களை திறமைசாலியாக மாற்றுகிறது. உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடைந்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று யோசிக்காமல் எத்தகைய மனிதராக நீங்கள் மாறப்போகிறீர்கள் என்று யோசியுங்கள். அதை உருவகப்படுத்துங்கள். அதுவே உங்கள் லட்சியத்தை விரைவாக நீங்கள் அடைய உதவி செய்யும். உங்கள் வெற்றி பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக சென்றாலும் உங்கள் இலக்கை நீங்கள் அடையலாம். உங்களுக்கென ஒரு லட்சியத்தை உருவாக்க சிறந்த நேரம் என்பது 10 வருடத்திற்கு முன்பு. இரண்டாவது சரியான நேரம் என்பது இப்பொழுதுதான். இப்பொழுது ஒரு இலக்கை உருவாக்கினாலும் உங்களால் நிச்சயம் அடைய முடியும். நீங்கள் அதற்கான முயற்சியும் உழைப்பும் தந்தால் வெற்றி நிச்சயம். வெற்றி அடைந்த மனிதர்களுக்கும் வெற்றி அடையாத மனிதர்களுக்கும் வித்தியாசம் அவர்களின் பலமோ அறிவோ கிடையாது, அவர்களின் ஆர்வத்தில்தான் வித்தியாசம். வெற்றியாளர்கள் என்றுமே செயல்களை ஆர்வத்துடன் செய்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் வெற்றி அடைய முடிகிறது. உன் சூழ்நிலை உன்னை வடிவமைக்க கூடாது, நீ எடுக்கும் முடிவுகளே உன்னை வடிவமைக்க வேண்டும். அத்தகைய வலிமை வாய்ந்த மனிதனாக நீ மாற வேண்டும். மிகப்பெரிய வெற்றி என்பது வாழ்க்கையில் தோற்காமல் இருப்பது அல்ல. ஒவ்வொரு முறை தோற்கும் போதும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்வதில்தான் உள்ளது. உன்னை இந்த உலகமே தடுத்தாலும் உனது முயற்சியில் முழு நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டால் நீ வெற்றியடைவது உறுதி. உங்கள் மனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதற்கேற்பவே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் துணிந்து புதிய முயற்சியில் இறங்கவில்லை என்றால் சாதாரணமான ஒரு வாழ்க்கையிலேயே நின்று விடுவீர்கள். நீங்கள் நினைத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் துணிவும் தன்னம்பிக்கையும் அவசியம் தேவை. சிந்திக்கும் மனிதர்கள் அனைவருமே வாழ்க்கையில் சாதிக்க முடியும். சிந்தனையில் தெளிவுடனும் கவனத்தை சிதறவிடாமல் தனது இலக்கின் மீது கவனம் வைத்து செயல்படும் மனிதர்களே வாழ்க்கையில் சாதிக்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். சிந்தனையுடன் கூடிய முயற்சியே உனக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.